அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் பார்த்தீங்கன்னா பூனமல்லி, எக்மோர், ட்ரிப்ளிகேன் இப்படியெல்லாம் அந்த ஒரு ஒரு பகுதிகளுக்கு பெயர் இருக்கும். அதுக்கெல்லாம் அர்த்தம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அது வேற ஒன்றும் இல்லை, ஆங்கிலேயர்கள் அவர்களுக்கு தூய தமிழ் பெயர்கள்லாம் அவங்க வாயில் உச்சரிக்க முடியல அப்படின்றதுனால அவங்க அந்த மாதிரி பேரை மாற்றி வச்சுட்டாங்க. இதுதான் விஷயம். பூவிருந்த வல்லி அப்படிங்கிற அழகான பேரை தான் அவங்க பூனமல்லி அப்படின்னு வச்சாங்க. அடுத்து எழும்பூர் அப்படிங்கிற ஒரு அழகான பேரை எக்மோர் அப்படின்னு மாற்றினாங்க. திருவல்லிக்கேணி, திரு அல்லிக்கேணி அப்படிங்கிற ஒரு அழகான பேரை தான் அவங்க ட்ரிப்ளிகேன் அப்படின்னு மாற்றி வச்சானுங்க. இந்த மாதிரி அங்கே மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல அவங்க வாயில் வரலன்றதுக்காக எல்லாத்தையும் மாற்றி மாற்றி வச்சுட்டு போயிட்டான். தஞ்சாவூர் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா டேஞ்சூர் அப்படின்னுவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியை டூட்டுக்கோரின் அப்படின்னு வச்சான். அதுக்கப்புறம் கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா கூட கேன் கேமரின் அப்படின்னு கூப்பிட ஆரம்பித்தான். அதே மாதிரி கேரளாவில் கள்ளிக்கோட்டை அப்படிங்கிற ஒரு இடம், அதையும் காலிக்கட் அப்படின்னு வச்சான். அடுத்து இப்போ இருக்கிற மும்பையே வந்து அவன் பாம்பே பாம்பே அப்படின்னு வச்சான். கொல்கத்தாவை கல்கட்டான்னு வச்சான். இப்படி அவன் வாயில் வர்ற மாதிரியான பெயர்களை மாற்றி மாற்றி வச்சுட்டு போயிட்டான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. இந்த திருச்சிராப்பள்ளி அப்படின்றத பார்த்தீங்கன்னா ட்ரிச்சி அப்படின்னு ஒரு பேர் வச்சுருப்பான். அடுத்து ஊட்டி, ஊட்டியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஊட்டின்னு சொல்கிறோம். அதனுடைய ஆரம்ப பெயர் என்னன்னா ஒத்தக்கல் மந்து அப்படிங்கிறது தான் அதனுடைய ஆரம்ப பெயர். ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணால் அந்த ஒத்தக்கல் மந்து ஒத்தக்கல் மந்துன்னு அப்படியே சொல்லி சொல்லி அது இவங்க உதகமண்டலம் அப்படின்னு கொஞ்சம் திருத்தி வைக்கிறதா நினச்சின்னு நம்ம ஆளுங்க பேர் வச்சாங்க. ஆனால் இவன் என்ன பண்ணிட்டான், அதுவும் அவன் வாயில் நுழையலன்றதுக்காக ஒட்டக்காமாண்ட் அப்படின்னு அதையும் மாற்றி வச்சான். இதே மாதிரி இது பொதுவாக தமிழில் ஒரு பெயர் மருவி வர்றது வந்து மருவுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவன் பண்ணது அதில் கூட சேர்த்துக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்.
ஆகவே இந்த மாதிரி வேறு சில பெயர்கள் கூட உங்களுக்கு இருக்கலாம், தோன்றலாம். அதை நல்லா சிந்திச்சு பாருங்கள். அதனுடைய பழைய பெயர் என்னவாக இருந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். நம்ம ஆளுங்களோட பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு அழகான பெயர், அருமையான பெயர், ஒரு ஆழ்வாருடைய பெயர், குலசேகர ஆழ்வார் பேட்டை அப்படின்ற ஒரு பேட்டையை நம்ம ஆளுங்க கொலகாரம் பேட்டை அப்படின்னு அழைக்கிறாங்கன்னா பார்த்துக்குங்க. அப்போது நாம் வந்து முயன்று முடிந்த அளவுக்கு நல்ல தமிழ் பெயர்களையே நம்ம அழைக்க முயற்சி பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.